சளி பிடிச்சாலே இதான்ப்பா பிரச்சனை. ஆவுன்னா அச்சு அச்சு அச்சுன்னு தும்மல் வருது. இந்த அச்சு அச்சு கூடவே ஷட்டு ஷட்டுன்னு கண்களும் முடிக்குது. ஸோ இன்னைக்கு நம்மளோட டாபிக் பார்த்தீங்கன்னா இந்த அச்சுக்கும் இந்த ஷட்டுக்கும், ஓ சாரி, இந்த தும்மலுக்கும் இந்த கண்ணை மூடுறதுக்கும் என்ன ரிலேஷன் இருக்குன்னு பத்தி தான். ஸோ பேசிக்கா தும்மல் எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா,
இந்த தும்பல், இரும்பல், விக்கல், கொட்டாயி, நல்லது கெட்டது, பசி, தூக்கம், பொறப்பு, இறப்பு, பணம், பட்டம், பதவி, இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும்.
பேசிக்கா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நோஸ்ல இருக்க மியூக்கோசான்ற பார்ட்ல ஏதாவது ஒரு இரிட்டன்ட் டஸ்ட்னாலேயோ இல்லை அலர்ஜினாலேயோ கோல்டுனாலேயோ இரிட்டன்ட் ஆகும்போது இந்த மியூக்கோசா அதோட ஓனரான ட்ரைஜெமினல் நர்வ் கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணும். இந்த ட்ரைஜெமினல் நர்வ் இந்த இன்ஃபர்மேஷனை நம்மளோட லோவர் பிரைனுக்கு பாஸ் பண்ணும். இந்த லோவர் பிரைன் இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு ஓகே பண்ணி தும்மிடு எல்லாமே சரியாயிடும் சொல்லும். ஸோ அப்படி ஆகும்போது தான் நம்ம தும்முறோம். தும்மும் போது நம்மளோட செஸ்ட் எக்ஸ்பேண்ட் ஆகி லங்ஸ்ல ஏர் ஃபில் ஆகும்போது நமக்கு தும்மல் வருது. இந்த தும்மல்ல இருந்து ஒரு ஐயாயிரத்துக்கும் மேலான கிருமி துகள்கள் வெளியேறுதுன்னு சொல்றாங்க. இந்த ப்ராசஸ் நடக்கும்போது நம்ம கண்களையும் மூடிக்கிறோம். இதுக்கான ரீசன் நிறைய ரிசர்ச்சர்ஸ் ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இது ஒரு இன்வாலண்டரி ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்றாங்க. அதாவது அன்னிச்சை செயல்னால நடக்குதுன்னு சொல்றாங்க. சில ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தும்மல் வரும்போது வர கிருமி துகள்கள் கண்ணு உள்ள போச்சுன்னா கண்களுக்கு நிறைய இன்ஃபெக்ஷன் வர சான்சஸ் இருக்கு. இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்றதுக்கு நம்ம கண் இமைகள் ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் பண்ணிக்கும் அப்படின்றது சொல்றாங்க. இவ்வளோ ரிசர்ச்சஸ் போயிட்டே இருந்தாலும் இதுதான்ப்பா எக்ஸாக்ட் ரீசன் அப்படின்றது இன்னும் ரிசர்ச்ல மட்டும்தான் இருக்கு. இப்படியெல்லாம் இருந்தாலுமே முன்னாடி காலத்துல ஒரு வதந்தி சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது நீங்க கண்களை திறந்து வச்சுட்டு தும்முனீங்கன்னா உங்க கண்கள் வெளியில வந்து விழுந்துடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வதந்தி மட்டுமே. இந்த கண்களை திறந்து வச்சுட்டும் நம்மளால தும்ம முடியும். அதை நிறைய பேர் ட்ரை பண்ணி கூட இருக்காங்க. நீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. Until then, tata, bye bye everyone. Don't forget to subscribe for daily updates. Thank you.
Click, clap, pull it. Click, click, pull.